அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சிவா அம்மு கலை குடும்பத்தில் ஒரு பேர் இழப்புன்னு சொல்லலாம் எங்களுடைய கலை குடும்பத்துக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது ஆண்டுகால நட்பு அப்பாவுக்கும் அந்த குடும்பத்துக்கும். தண்டரை மஞ்சு நாடக மன்றம் அப்படின்னா தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க நாடகத்துறையில். அந்த மாதிரி ஃபேமஸான கம்பெனி. இவருடைய அப்பாவும் நாடகத்துறையில் எங்கள் அப்பாவுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தவர். அதுக்கு அடுத்து சங்கரையாவும் நம்ம கலை குடும்பத்தில் இப்போ அவருடைய மகன் கார்த்திக்கும் நம்ம கம்பெனியில் தான் இருக்காப்புல. நல்ல மனிதர், ஒரு சிறந்த உரிமையாளர் நாடகத்துறையிலேயே. எத்தனையோ இன்றைக்கி இருக்கிற உரிமையாளர்கள்லாம் இவர் சங்கர் மாமாவுடைய கம்பெனியில் வந்து நடிகராக இருந்தவங்க தான். அதுக்கு உதாரணமாக சொல்லப்போனால் நம் அதுக்கு உதாரணமாக சொல்லப்போனால் நம்ம அண்ணாதுரைனாலாம், வள்ளி நாடக மன்றம் அண்ணாதுரைனாலாம் அங்கே இருந்தவர் தான். இன்றைக்கி வரைக்கும் எத்தனை உரிமையாளர்கள் இருந்தாலும் அவரை மறக்க முடியாதுன்னு அண்ணாதுரை அண்ணா சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு ஓனரு நம்ம சங்கர் மாமா. ஒரு பத்து நாளாக உடம்பு சரியில்லாமல் இருந்தார். இன்றைக்கி இறைவனடி சேர்ந்துட்டார். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு நல்ல மனுஷன், நல்லா பேசுவார். எங்கள் குடும்பத்தில் ஒரு ஆள் போல் அவர். எங்கள் கலை குடும்பமே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்பமாக இருப்போம். அதில் ஒரு முக்கியமான நபரை நாங்கள் இன்றைக்கி இழந்துட்டோம். ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒரு நல்ல உரிமையாளராகவும் ஒரு நல்ல மனுஷனாகவும் இருந்திருக்கிறாரு. எல்லா கலைஞர்களும் பார்த்திங்கன்னா ஒரு ஆண்டு ஒரு டீமில் இருப்பாங்க, அடுத்த ஆண்டு இன்னொரு டீமுக்கு போவாங்க. ஆனால் இவர் கம்பெனியில் இருந்து ஒரு வேறு கம்பெனிக்கு போனவங்க மீண்டும் இந்த கம்பெனிக்கு வரணும்னு நினைப்பாங்க. அந்த அளவுக்கு கலைஞர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அன்பையும் பாசத்தையும் கொடுப்பாரு. எல்லாரையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வாடா போடான்னு கூப்பிட்றத விட இந்த சாமின்னு சொல்லிட்டு பேசுவார் நிறைய. அந்த மாதிரி ஒரு மனுஷன் இன்றைக்கி எங்கள் கூட இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது.
செய்யாறு வாணி நாடக மன்ற உரிமையாளர் என்னுடைய மணி சித்தப்பாவும் இவரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அவருக்கு உடம்புக்கு ஒன்றுனா உடனே கூட்டு போய் காமிக்கிறது அவர் தான். அந்த மாதிரி ஒரு நல்ல நட்பு. எது இருந்தாலும் அவரை கொஞ்சம் கேட்டு செய்வார். அப்பாவும் மணி சித்தப்பாவும் தான் அவருக்கு கூட பிறந்த அண்ணங்க மாதிரி.
என்னுடைய சங்கர் மாமாவுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்கள் எல்லாருமே வேண்டிக்கோங்க. தம்பி கார்த்திக்கு நம்ம எல்லாருமே தான் சப்போர்ட்டிவாக இருக்கணும். இதுக்கு முன்னாடி மஞ்சு நாடக மன்றம்னு இருந்தது, இப்போ வந்து பத்மா நாடக மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு பார்ப்போம். வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், செங்கல்பட்டு அடுத்த ஒழலூர். நியூ வேலன் நாடக மன்றம், கலவை ராந்தம் அடுத்த மேச்சேரி. கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம், நடுக்குப்பம் அடுத்த சேதரம்பட்டு. கண் கண்ணபிரான் கட்டைக்கூத்து, திருவண்ணாமலை அடுத்த டி ஆண்டிப்பாளையம். கந்தவேல் நாடக மன்றம், மலையனூர் அடுத்த தாதங்குப்பம். சரஸ்வதி கட்டைக்கூத்து, உத்திரமேரூர் அடுத்த புக்கத்துறை. காஞ்சி கௌரி நாடக மன்றம், சேத்பட் அடுத்த நாரணமங்கலம், அவலூர்பேட்டை போகிற லைனில் இருக்குது. நம்ம ஆர்கேபேட்டை சந்திரம்மன் நாடக மன்றம், மாம்பாக்கம் அடுத்த ராந்தம் கொரட்டூர்.
இதுவும் கொஞ்சம் டவுட்டில் தான் இருக்குது, இன்றைக்கி நாடகம் இருக்குமான்னு தெரியல. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் மழை இருக்கிறதுனால இன்றைக்கி நான் எல்லாம் சொல்லிடுறேன். இருந்தாலும் எந்த டீம் நடக்கும், எந்தெந்த டீம் மழை மழை ஏன்னா நிறைய நைட்டுங்களில் தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக மழை பெய்யறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்புறம் சத்யா நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மேல்மருவத்தூர் பக்கத்தில் குறும்பிறை. அசோக் நாடக மன்றம் வேலூர் அடுத்த செம்பேடு பக்கத்தில் வெள்ளக்கால்வாய். வினிதா நாடக மன்றம் ஆற்காடு அடுத்த ஏடிசி பழைய மாங்காடு. குரு நாடக மன்றம் ஆற்காடு அடுத்த சின்ன குக்குண்டி. ஆர்த்தி நாடக மன்றம் செஞ்சி அடுத்த கல்யாணப்பூண்டி. இது வந்து பார்த்திங்கன்னா செஞ்சிலேருந்து இருபத்தி ஓராவது கிலோமீட்டரு, நேமூர் பக்கத்தில் இருக்குது கல்யாணப்பூண்டி. கலைவாணி நாடக மன்றம் இன்றைக்கி நம்ம ஆரணி அடுத்த முணுக்குப்பட்டு பச்சையம்மன் ஆலயம். இன்றைக்கி நம்ம கலைவாணி நாடக மன்றத்துக்கு நாடகம். அருள்ஜோதி நாடக மன்றம் உத்திரமேரூர் அடுத்த வேடந்தாங்கல். சிவசக்தி நாடக மன்றம் ஆரணி எஸ்வி நகரம் அடுத்த ஆயிரமங்கலம். அபிராமி நாடக மன்றம் காஞ்சிபுரம் அடுத்த சர்வதீர்த்த தென்கரை. ஏழுமலை நாடக மன்றம் மேல் மருவத்தூர் அடுத்த மேல் மாம்பட்டு. கோலியம்மன் நாடக மன்றம் திருவண்ணாமலை டோல்கேட் அந்த இடத்துல நாடகம். சுந்தர் நாடக மன்றம் ஆரணி கேலூர் அடுத்த ஆத்துவாம்பாடி. சுகந்தி நாடக மன்றம் ஒரகடம் அடுத்த படப்பை, படப்பை காந்தி நகர், காந்தி நகர் சாலை. ஜெயம் நாடக மன்றம் வாலாஜாபாத் அடுத்த காவணிப்பாக்கம். ஜீவா நாடக மன்றம் கலவை அடுத்த அத்தித்தாங்கல். வெற்றி நாடக மன்றம் செய்யாறு அடுத்த வன்னியந்தாங்கல். சக்தி கணபதி நாடக மன்றம் பாகாயம் அடுத்த தொரப்பாடி. ஜெயலட்சுமி நாடக மன்றம் போலூர் அடுத்த சிறுவலூர். துர்காதேவி நாடக மன்றம் சேத்பட் அடுத்த நாராயணமங்கலம், கொழப்பலூர் பக்கத்தில் இருக்குது. நந்தினி நாடக மன்றம் கருங்குழி அடுத்த மலைப்பாளையம் பங்களா தெரு, மதுராந்தகம் ரூட்டில். துளசி நாடக மன்றம் ஆரணி அடுத்த காமக்கூர் காலனி. முத்தாலம்மன் நாடக மன்றம் ஆரணி அடுத்த அத்திமலைப்பட்டு குன்னத்தூர் ரோட்டில் இருக்குது. பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம் கட்டுப்பூண்டி பச்சையம்மன் ஆலயம் கேலூர் லைனில் இருக்குது, சந்தவாசல் கேலூர் லைனில். பரணி நாடக மன்றம் அச்சிரப்பாக்கம் பக்கத்தில், அச்சிரப்பாக்கத்துலேயே போலீஸ் ஸ்டேஷன் தெரு லைனில் நாடகம். சிவஸ்ரீ நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போலூர் பக்கத்தில் பெரியகரம் பூங்கொல்லை மேடில் நாடகம் இருந்தது. ஆனால் இன்றைக்கி நாடகம் இல்லை, ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையின் காரணமாக இன்றைக்கி நாடகம் இல்லை. பூவரசன் நாடக மன்றம் செய்யாறு அடுத்த தொழுப்பேடு. சக்தி நாடக மன்றம் மேல்மலையனூர் அடுத்த மேல் அருங்குணம். ஸ்ரீ வாணி நாடக மன்றம் சேத்பட் பக்கத்தில் உலகம்பட்டு. ஆஞ்சநேயர் நாடக மன்றம் ஆரணி அடுத்த இரும்பேடு பழைய காலனி.
குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், அவலூர்பேட்டை அடுத்த நூக்காம்பாடி. சபரி நாடக மன்றம், திமிரி அடுத்த கனியனூர். வள்ளி நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த பாடகம். தனம் நாடக மன்றம், கலவை அடுத்த கலவை பள்ளக்காலனி. தனுஷ் நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த மேல் ஒலக்கூர். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்குது. நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்கள். நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் Arani SivaAmmu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திமிரி பக்கத்தில் பாத்திக்காரன்பட்டி அப்படிங்கிற ஊரில் நம்ம சுமதி நாடக மன்றம் போயிட்டு நா நாடகம் நடத்திட்டு வந்தாங்க. மன்றம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பொதுமக்கள் அதை பற்றி பேசியிருக்காங்க. அதை உங்களோட ஷேர் பண்ண சொல்லி எங்ககிட்ட அண்ணனுங்கெல்லாம் விருப்பப்பட்டு கேட்டாங்க. அதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்.
நல்லா இருந்தது.
நல்லா இருந்ததுப்பா.
நல்லா இருந்தது. அம்மு அம்மு நல்லா இருந்ததுமா, சிறப்பாக இருந்தது. நாடகம் நல்லா நல்லா இருந்தது. நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து நல்லா சிறப்பாக நடிச்சு கொடுத்தாங்க. நல்லா இருந்தது.
அது அந்த யூடியூப்பில் வர குவாலிட்டியா அது வந்து வேறு மாதிரி இருக்கும் அப்படி இப்படின்னு எல்லாம் சொன்னாங்க.
இல்ல அது இல்ல,
அப்புறம் பார்த்தா ஒரு நாலு நாளைக்கு முன்னே அந்த அம்மாவை
இல்லை, அதுதான்
அது
அந்த அம்மாவே
சொல்லிச்சு.
அவங்க யூடியூப்ல போறது.
பேசி.